ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா maharaja thailam பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மகாராஜ தைலத்தில் நிறைய பொருட்கள், நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேருது. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம வேறு வாத நோய்களுக்கான தைலங்கள்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த தைலத்துக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கூட இதில் சேருது. அதில் முக்கியமான சேர்கிற இன்க்ரீடியண்ட்லாம் நான் சொல்கிறேன். என்னென்ன இன்க்ரீடியண்ட்னா, அதாவது என்னென்ன பொருட்கள்லாம் சேருது அப்படின்றத நான் சொல்கிறேன். பேஸில் இதில் எண்ணெய்னு பார்த்தீங்கன்னா ஆமணக்கு எண்ணெயும் சேருது, அது இல்லாமல் நல்லெண்ணெயும் சேருது. அது கூட நம்ம தயிர், பால் அதுவும் சேர்த்து ப பண்ணுறாங்க. அப்புறம் அரிவாள் மனை பூண்டு, நொச்சி, கடுக்காய், நெல்லி, அமுக்குரா, மஞ்சள், தண்ணீர் விட்டான் கிழங்கு, மூக்கிரட்டை, கண்டங்கத்திரி, தேவதாரு, சிற்றரத்தை, சீந்தில், வில்வம், ஜாதிக்காய், தாமரை விதை, தேற்றான்கொட்டை, இஞ்சி, நன்னாரி, அதிமதுரம், கற்பூரம், சிற்றாமுட்டி, இது எல்லாமே சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. தைலங்கள்லாம் சில தைலங்கள் சேருது அப்படின்னு சொன்னல, அந்த அதாவது இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பொருட்கள்லாம் சேருது. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பொருட்கள் இதில் சேர்றதுன்றதுக்காக இதை சொல்கிறேன் நான். பிண்ட தைலம், க்ஷீரபலா தைலம், மகாநாராயண தைலம், இது எல்லாமே இந்த தைல வகைகளும், இது இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு தைல வகைகளும் சேர்ந்து எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த maharaja thailam. அதாவது இந்த மகாநாராயண தைலம், பிண்ட தைலம், க்ஷீரபலா தைலமில் சேர பொருட்களும் இப்போ நான் சொன்ன பொருட்களில் இருக்குது. அந்த பொருளும் சேருது. அது இல்லாமல் இன்னும் நிறைய பொருட்கள்லாம் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த maharaja thailam. இது வந்து வாத நோய்களுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். வாத நோய்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம முட்டி வலி, ஜாயிண்ட் பெயின்னு சொல்லுவோம்ல, அந்த ஜாயிண்ட் பெயினுக்கும் எல்லா முட்டி வலிக்கும், அதாவது ருமாட்டிக் பெயினுன்னு சொல்லுவோம், அதாவது கை முட்டி கால் முட்டி அப்படின்ற மாதிரி அந்த முட்டி வலிக்கும் யூஸ் பண்ணலாம். ஷோல்டர் டிஸ்லொகேஷன், தோள்பட்டை தோள்பட்டை எலும்பு வந்து நகண்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஷோல்டர் டிஸ்லொகேஷன் சொல்லுவோம். ஸோ அந்த பெயினுக்கும் யூஸ் பண்ணலாம். டயாபெட்டிக் பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்றதும் இருக்குது. இந்த டயாபெட்டிக் பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னா என்னென்னா, இந்த கால் வந்து குத்தும், காலில் வந்து குத்துற வலி, டயாபெட்டிஸ் அதாவது சுகர் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக சுகர் இருக்கிறவங்களுக்கு காலில் குத்தல் வலி மாதிரி ஏற்படும். நைட் டைமில் அப்படியே கால் பிடிச்சி இழுக்கும், ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு இருக்கும், அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியாது. அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த வலி வந்து ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி இருக்கும். இதனால் புண்ணு வந்தால் கூட தெரியாது, புண்ணும் ஆறாமல் இருக்கும். அதுதான் வந்து நம்ம டயபெட்டிக் பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கும் வந்து இதை அப்ளை பண்ணலாம். அந்த நம்ம நம்மன்னு வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரி இழுக்குது, காலில் ஏதோ பிடிச்சி நரம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, வலி இருக்குது, அது மாதிரி காலை ஊனவே முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சுகர் ரொம்ப ரொம்ப நாளாக சுகர் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த பெயினுக்கும் இதை அப்ளை பண்ணலாம். இந்த வலி நோய்களுக்கு எல்லாமே எக்ஸ்டர்னலாக தான் ஆனால் அப்ளை பண்ணணும், அதாவது வெளிப்பிரயோகம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.